ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சணத்தி மரத்தின் பயன்களை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இன்றைக்கி ஆர்பிஐ, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, ஒரு தங்க பத்திர விற்பனையை தொடங்கியிருக்காங்கங்க. இந்த விற்பனையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கிராம் மதிப்புள்ள தங்க பத்திரம் வந்து ரூபாய் ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு விலை நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகள் கழித்து தங்கம் என்ன விலைக்கு விற்கப்படுதோ அதே விலைக்கு ஆர்பிஐ இதனை வாங்கிக்கிடுவாங்களாங்க. இந்த திட்டத்தினுடைய முதிர்வு ஆண்டுகள் எட்டு வருஷம். பட் ஆனால் நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்லேயே நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னா ஃபைவ் டு எயிட் இயர்ஸில் எப்போ வேணாலும் நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த பத்திரத்திற்கு ரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் வட்டியும் ஆண்டுதோறும் வழங்குறாங்கங்க. இந்த பத்திரத்தை போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது வங்கிகள் மூலம் நம்ம வாங்கலாம். இந்த பத்திரம் வாங்குபவங்களுக்கு வாங்குறவர்களுக்கு டிடிஎஸ் மற்றும் ஜிஎஸ்டி போன்ற வரிகள்லேருந்து விலக்கும் கூட அளிக்கிறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நல்லா விசாரிச்சுட்டே பத்திரத்தை வாங்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சினிமா பாடல்களில் கூட மஞ்சணத்தி மரத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இந்த மரம் வந்து ரொம்ப உறுதியானது, ஆனால் ரொம்ப லேசானதும் கூட. இது வந்து நார் இலைகளால் பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால இதனுடைய உறுதி வந்து ரொம்பவே அதிகமானது. கட்டில்களின் கால்கள், மேஜை, நாற்காலி அதெல்லாம் செய்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகுது. மரக்குவளைகள், பொம்மைகள், மரத்தட்டுக்கள் அதெல்லாம் செய்கிறாங்க. எல்லாத்தையும் விட நெசவிற்கு பயன்படக்கூடிய பாபின் போன்ற அந்த மாதிரியான பொருள் செய்கிறதுக்கும் இந்த மஞ்சணத்தி மரத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய இலைகள் வந்து அதிகபட்சமான மருத்துவத்தன்மை கொண்டது. இதில் வந்து சின்ன சின்ன காய்கள் இருக்கும், முடிச்சு மாதிரி காய்கள் இருக்கும். இது வந்து பழுக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழங்களை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு தெரியலை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், பல் சொத்தை குணமாகணும் அப்படின்னா இந்த இலைகளை வந்து உப்பு நீரில் ஊற வச்சிடணுமா. அதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சுட்டு கறியாக்கி பல் பொடி மாதிரி வச்சு அதை அதை வச்சு பல்லு தேய்ச்சோம் அப்படின்னா பல்லில் வந்து சொத்தையே வராதான். அந்த காலத்தில் இதனுடைய மரப்பட்டையை நசுக்கி அதை வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சோடனே அது மஞ்சள் நிறமாக மாறிடுமா. அதை வந்து துணிகளுக்கு சாயம் போடுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் கிடச்சிருக்கு. இந்த மரத்தை நூனா மரம் அப்படின்னும் தனக்க மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தின் பயன்களை பற்றி சங்ககால இலக்கியங்களில் கூட பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குங்குமச்சிமிழ், தெய்வ சிலைகள் போன்றவற்றை செய்வதற்கு கூட மஞ்சணத்தி மரம் ரொம்ப பயன்படுதான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.